SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டோட கறவை திறன் 100% கேரண்டியோட கொடுக்கலான்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு மூன்றாம் நேற்று ஒரிஜினல் ஜெர்சி மாடுங்க. மொட்டை டைப்பில் ஒரு அழகான கன்று மாடு. இந்த மாடு அழகிய கிடாரி கன்று என்றுங்க. இன்றோடு 5 நாட்கள் ஆகுது மாடு கன்று இனி. ஒரு அழகான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல தாயை போல் ஒரு அருமையான ஒரு கிடாரி கன்று இருக்கு. நல்ல ப்ரீடில் ஜெர்சி மாடு பார்க்குறீங்க, அதுலேருந்து நல்ல ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதில் கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதும் ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். 5 நாட்களோடு இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த 5 நாட்களில் ஒரு நாளைக்கு தற்போது 11 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது. இன்னும் ஒரு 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 10-15 நாள் போச்சு அப்படின்னா 15 லிட்டர் 100% கறவை வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த கறவையை நம்ம கேரண்டியோடவே கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 61,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட்டும் நல்லா அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். தற்போதைய சூழலில் 11 லிட்டர் கறவை இருக்குது. 10 நாள் போனால் 4 லிட்டர் கூடி ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.